இந்த குழந்தைகளுக்குத்தான் தற்பொழுது உதவிகள் வழங்க இருக்கின்றோம்.
இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் வளர்க்கப்பட்டு இருக்கிற குழந்தைகள்.
இப்போ ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பத்தி நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாவே அலோபதி மெடிசன்ல வந்துடும். ஆனா இந்த பூவை வச்சு மருத்துவம் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சொன்னது இவங்க தான்.
சாரதா மேடம், அவங்க பையன் தீபக். அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவியை.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேக்குமா?
சத்தமாக பேசினா கேட்கும்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு?
இப்போ பொறுமையாக பேசினாலும் கேட்கும்.
அழாதீங்க, அழாதீங்க.
கார்த்திகைக்கு வந்து 38 மலர்கள் இருக்கிற ஒரு போட்டோ பிரேம் வந்துச்சு. அந்த 38 மலர் தேவதைகளும் நிறைய அதிசயங்களை அவங்களுக்கு பண்ணுவாங்க. நம்மளால முடிந்த சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
அடுத்ததா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாயக்குமார் அவர்கள், maayam studios யூடியூபர். இவருடைய யூடியூப்ல இருந்து நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. மிக அழகா எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பாரு. அவர்களை அழைத்து விடுவோம். திரு கார்த்திக் குமார் அவர்கள். கார்த்திக் மாயக்குமார்.
ஆக்சுவலாக முதல்ல எல்லாருக்கும் thanks பண்ணிடுறேன். ஏன்னா லாயர், டாக்டர்ஸ் இவங்க இருக்க மேடையில் எனக்கும் ஈக்குவலாக ஒரு சீட்டு கொடுத்ததுக்கு பெரிய நன்றி. முதல்ல நான் பேச போகிற 2-3 நிமிஷத்தை கேட்க விரும்புகிற உங்களுக்கும் முதல்ல நன்றி. ஆரம்பிக்கிறேன். இப்போ ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். நாங்கள் யூடியூபர் பீயிங் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா எல்லாத்தையுமே சந்தேக கண்ணை தான் பார்ப்போம். நாங்கள் லேண்ட் செட்டில் போயிட்டு தான் ஃபுல்லாக ரிசர்ச் பேப்பரை கலெக்ட் பண்ணுவோம். அது ஃபுல்லாகவே அலோபதி மெடிசனில் வந்துடும். ஆனால் இந்த பூவை வச்சு மருத்துவம் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சொன்னது இவங்க தான். நான் இவங்களை மீட் பண்ணி பேசும்போது நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உளவியல் சார்ந்து மட்டும்தான் பூ மருத்துவம் ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தப்ப, இல்லப்பா தம்பி பிசிக்கல் சார்ந்த ஒர்க் அவுட் பண்ண முடியும்னு இவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க. நம்ம பத்திரிக்கைக்காரர் இல்லையா, சரி அந்த ஒரு கெத்து இருக்கும்ல, திரும்ப நம்ம விசாரிக்க ஆரம்பித்தோம். மேடம் சொல்றது உண்மையா, எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு பார்த்தா அதில் பல பேர் இவங்களோட ஃபேன்ஸாக தான் இருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது பூ மருத்துவம் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. முடிஞ்சா ஷோ முடிஞ்சு போகிறதுக்குள்ள எல்லாரும் ஆட்டோகிராஃப் வாங்கிக்கலாம் மேடம் கிட்ட. பின்னாடி பெரிய ரிசர்ச் பண்ணி கண்டிப்பாக தமிழ்நாட்டோட பேரை உலக அரங்கில் வேற லெவலில் கொண்டு போவாங்க, மாற்று கருத்தே இல்லை. முதல் செல்ஃபியை நான் போகிறப்ப எடுத்துக்கணும்னு விரும்புகிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும், ஆட்டிசம். இதை பற்றின அவேர்னஸ் நிறைய பேர் கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக உலகத்தோட பெரிய பெரிய பணக்காரன்னு சொல்கிறோட எலான் மஸ்க், அவர் ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டவர் தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டவர் தான். டார்வின் ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டவர். பில்கேட்ஸ் எடுத்துக்கங்க, அவர் ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டவர். ஆனால் இவங்க எல்லாரும் தான் மனித குலத்தோட அடையாளமாக இருக்காங்க. ஸோ இது ஒரு குறையா பார்க்க வேண்டாம். நம்ம வீட்லயே இருப்பாங்க குழந்தைங்க, அவங்கள ஒதுக்க வேண்டாம். ஏன்னா எங்கள் வீட்லயே இது போல குழந்தை ஒருத்தர் இருக்கான். எங்களுக்கும் ஒரு ஆசை, நாளை பின்ன ஒரு எலான் மஸ்க் எங்கள் வீட்டில் வளர்ந்துட்டு இருக்காங்க, அதே நம்பிக்கை உங்கள் வீட்லயும் இருக்கணும்னு ஆழமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
மேடமை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். இவங்களோட இந்த ஒரு பண்ணிட்டு இருக்காங்க பூ மருத்துவம், இதை கமர்ஷியலைஸாக மாற்றாம இருக்காங்க இப்போ வரைக்கும். அது மட்டும் மாற்றிட்டாங்கன்னா இன்கம் டேக்ஸ்ல இருக்க எல்லா ஆஃபீஸர்ஸும் மேடம் வீட்டில் தான் இருப்பாங்க, அந்த அளவுக்கு ரெவன்யூ பார்ப்பாங்க. பட் இப்போ வரைக்கும் மேடம் அந்த விஷயத்தை கமர்ஷியலைஸ் பண்ணாம, தம்பி போறப்ப என்ன கொண்டு போக போறோம், 4 பேருக்கு உதவிட்டு போவோமே அப்படின்னு நினைக்கிறாங்களே, அந்த மனசுக்காக தான் இவ்வளோ பேர் இங்கே ஒன்று கூடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரே ஒரு விஷயங்க, நாம வாழ்ந்து முடிச்சுட்டு போறப்ப நெத்தியில இருக்க ஒரு பைசா கூட நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில சம்பாதிக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அதுக்கப்புறம் பணம் சேர ஆரம்பிக்கும். நான்லாம் ஒரு 10 வருஷம் முன்னாடி மீடியா ஃபீல்டுக்கு வந்தப்ப கிழிஞ்சு போன சட்டையை போட்டு சுத்திட்டு இருந்த ஆள் தான். ஆனா இப்ப நான் ஒரு 100 பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஒரு 4 ஆர்ஃபனேஜை நாம தத்தெடுத்திருக்கோம். நிறைய பேருக்கு வீடு முடிஞ்சளவு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா நான் மேடம் கூட ஹெல்த்தியா ஒரு காம்படிஷன் ஓடிக்கிட்டு இருக்கேன். உங்களை விட நான் அதிகமா பண்ணணும் ஃபியூச்சர் அப்படின்ட்டு. அதுக்கான ஆயுள ஆண்டவன் நம்மளுக்கு கொடுக்கணும், நம்மளோட அதிகமா மேடம் கொடுக்கணும். ஏன்னா நாம நல்லா இருந்தா ஒரு 100 பேர் நல்லா இருப்பாங்க, இவங்க நல்லா இருந்தா 1000 பேர் நல்லா இருப்பாங்க. வாய்ப்புக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா சின்னதா முடிக்கணும்னு ஆல்ரெடி குத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஈவெண்ட்ல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி. தற்பொழுது சிறப்பு விருந்தினர்களை நம் பரம்பரை பொக்கிஷம் கௌரவிக்கின்றது. அவர்களுக்கான ஒரு நினைவு பரிசும் வழங்க இருக்கின்றோம். அந்த பரிசினை நமது மலர் மஞ்சுளா அம்மா அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள்.
நம்மளுடைய சாட்சி பாவ தியானத்துல எல்லாம் நிறைய பேசும். ஆன்மாவை பிரிக்கிறது, எப்படி திரும்ப கொண்டு வர்றது, நிறைய நிறைய ஆறா எப்படி ஸ்கேன் பண்றது. ஒரே நாள் வகுப்புல ஆறாவை பிரிச்சு வெளியே எடுத்து திரும்ப ஃபிட் பண்ணி வீட்டுக்கு அமுச்சு விட்டுருவோம். ஒரே நாள் காலையில வரும்போது வேற மாதிரி வருவாங்க, ஈவினிங் போகும்போது வேற மாதிரி போயிடுவாங்க. சரியா? அப்பயே நம்ம ஸ்ட்ரிக்டா ஒன்று சொல்லுவோம், இந்த பிராக்டிஸ் இங்க மட்டும்தான், வீட்டுக்கு போய் பிராக்டிஸ் பண்ணக்கூடாது, வருஷத்துக்கு 2 தடவை தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இவர் பேர்லயே மாயன் இருக்காரு. நிச்சயமாக மலர் மருத்துவத்தை நிறைய கொண்டு போகணும்னு அவருக்கு உள்ளுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கு.
maayam studios Karthik Mayakumar அவர்களையும் தற்பொழுது கௌரவிக்கின்றோம். ஒரு சிறிய நினைவு பரிசுதனை வழங்கி.
ஓகே, இப்போ நம்ம ஒரு ஃப்ளவரோட ஃப்ரேம் கொடுத்தோம் இல்லையா கெஸ்ட் டாக்டர்ஸ்க்கெல்லாம், அந்த ஃப்ரேம் என்ன செய்யும்னு அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? இப்போ ஒவ்வொரு போட்டோவும் ஒவ்வொரு வேலைகளை செய்யும். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இது என்ன ஒரு ஃப்ளவர் சார்ட், ஒரு போட்டோ ஃப்ரேம் மாத்திட்டா இந்த வேலைகளை அதை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, இவர் கார்த்திகைக்கு 38 மலர்கள் இருக்கிற ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்துச்சு. அந்த 38 மலர் நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க தேவதைகள். அந்த 38 மலர் தேவதைகளும் நிறைய அதிசயங்களை அவங்களுக்கு பண்ணுவாங்க. இனிமேல் நீங்க அதை அவரு சொல்லுவார், நம்ம அடுத்த தடவை மீட் பண்ணும் பொழுது இதுவரைக்கும் இருந்ததுக்கும் இந்த போட்டோ அவர் வச்ச பிறகு அவருக்கு என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்றத நிச்சயமா நம்ம விரைவில் மீட் பண்ணுவோம். அற்புதமாக எங்களுடன் கொண்டாட்டத்தை கொண்டாடிய உங்கள் அனைவருக்கும் பணிவான நன்றிகள்.